S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு செவலை ஜெஸ்ஸி மாடு மற்றும் ஒரு கருப்பு சட்டை சினை மாடோட விற்பனை பதிவு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இரண்டுமே சினை மாடுகள் தாங்க. இந்த இரண்டு மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எவ்வளோ கறவை திறன் சொல்கிறாங்க, இதை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். சரி, நம்ம மொத மட்டும் டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு மூன்றாம் ஈத்து ஜெஸ்ஸி மாடுங்க. ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு வந்து ஐந்து முதல் ஏழு நாளில் கண்ணு ஈனும் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல ஒரு கறவை திறன் கொண்ட நல்ல பிரீடில் அருமையான ஒரு ஜெஸ்ஸி மாடுங்க. நல்ல பிள்ளை கலரில் அருமையான முகலட்சணத்தில் நல்ல நீட்டு போக்கில் அட்டகாசமான தரத்தில் இருக்குங்க. மாட்டோட மடி அமைப்பை பொறுத்த அளவுக்கு நல்லா ஒரே ஷேப்பில் நல்ல அருமையான மடி அமைப்பு, முகலட்சணம் அவ்வளோ அழகாக இருக்குங்க மாட்டுக்கு. அப்படியே நெத்தியில் பொட்டு வச்ச மாதிரி இருக்குது. மடி அமைப்பு பாருங்க, நல்லா நரம்போட்டமான மடி அமைப்பு. ஐந்து நாட்கள் அதிகபட்சமாக டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. மடி இன்னும் நல்லா கூடுதலாக எடுக்குங்க மாட்டை பொறுத்த அளவில். சரி, இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு பதிமூணு லிட்டர் வரைக்கும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாட்டுக்கு சுழி தவறு ஏதும் இல்லை, சுழி சுத்தமாக இருக்குது, மடி கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம் மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. சரிப்பா, இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்துருங்க. கோயம்புத்தூர்லேருந்து தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தாங்க. எங்கே கேட்டாலுமே மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. தமிழ்நாட்டை தாண்டி ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. நம்ம சேனல் வந்து ஆந்திரா, கேரளா, கர்நாடகா எல்லா ஸ்டேட்லேயுமே பார்க்குறாங்க. ஸோ நல்ல ஒரு தரமான மாடாகவும் அமைஞ்சிருக்குங்க. மடி இன்னும் கூடுதலாக எடுக்கும், அதில் எந்த தவறும் கிடையாது. ஒரு தேர்ட்டீன் லிட்டர் பர் டேக்கு கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. மூன்றாம் நீத்து மாடு. இந்த மாட்டோட பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிக்கிறாரு. மாடு எந்த அளவுக்கு நேர்த்தியான உடல் அமைப்பில் சூப்பரான தரத்தில் இருக்குன்றதை நீங்கள் வீடியோவில் விசிபிளாக பார்க்கலாம். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ரூபாய் ஐம்பத்தைந்தாயிரம் சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி சொல்லக்கூடிய ஐம்பத்தைந்தாயிரம் விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்களுக்கு ஜோடி மாடுகளாக எடுக்கணும் அப்படின்னா இந்த மாடு உங்களுக்கு ரொம்பவும் பொருத்தமாக இருங்க. கலரே சும்மா பட்டையை பிரிக்குது பாருங்கள். கரும்புள்ளி மாடுங்க, கரும்புள்ளி கருப்பு சட்டை மாடு, அழகான ஒரு கலர்ஃபுல் மாடுங்க. நல்ல அருமையான உடல் அமைப்பு, நல்லா நேர்த்தியான முகலட்சணம், நல்ல தரமான உடல் அமைப்புங்க. நாலு பல்லு தலைச்சங்கிடாருங்க. சும்மா அப்படியே நெருப்பு மாதிரி இருக்குது பாருங்கள் மாடு பார்க்கறதுக்கு. செம்ம குவாலிட்டி மாடுங்க. தலைச்சனுக்கு ஃபிஃப்டீன் லிட்டர் கறவை கொடுக்கும் அப்படின்றாங்க. ஒரு நாளைக்கு பதினைந்து லிட்டர் குறை இல்லாமல் கறக்கலாம் அப்படின்றாங்க. நல்ல பெருமாடு, நல்லா நீட்டு போக்கான மாடு, முகலட்சணம் அடிச்சுக்க முடியாது, நல்ல தரமான முகலட்சணத்தில்.
இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. நாலு பல்லு தலையீத்து கிடாரி, அதிகமான ஈத்துக்கு வச்சு பயன்படுத்த மிகச்சிறந்த மாடாக இருக்கும். இந்த மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு பதினைந்து முதல் ஒரு இருபது நாள் வரைக்கும் டைம் எடுத்துக்கும் அப்படின்றாங்க. ஸோ நல்லாவே மடி எடுக்குங்க. தலைச்சனுக்கே பதினைந்து லிட்டர் கறக்குன்னா சும்மாவா? நல்ல கறவை திறனில் அருமையான மாடாக இருக்கும். மடி குறப்படாத எடுக்குங்க. இந்த மாடு உங்களுக்கு ஜோடியாக வேணுனாலும் தாராளமாக எடுத்துக்கலாம். இந்த மாடு கிளைமேட்டுக்கெலாம் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லைங்க. நல்ல கிளைமேட் தாங்கக்கூடிய மாடாக இருக்கும். நல்ல ஃபேட்டஸ்னால் வரக்கூடிய மாடாக இருக்குங்க. ரெண்டு மாடுமே நம்பி எடுக்கலாம். நல்ல கிளைமேட் தாங்கும், அருமையான மாடாக இருக்குது. நல்ல உடலமைப்போடு இருக்குது. ஸோ நாம் நாம் வந்து வாங்கி விற்றாலும் நல்ல விலைக்கு சேல்ஸ் பண்ணக்கூடிய விலையில் இந்த மாடு விற்பனைக்கு வந்துடுங்க. நல்லா அவரோட நெஞ்சு உயரத்துக்கு இருக்கக்கூடிய மாடுங்க. நல்ல கலர்ஃபுல்லான மாடு, நிறைய நண்பர்கள் விரும்பி கேட்கக்கூடிய மாடு. சரி, இந்த மாட்டுக்கும் சுழி தவறு எதுவும் கிடையாது. சுழி சுத்தம் தான், மடிக்கூச்சம் கிடையாது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது. முக்கியமாக நல்ல குணமான மாடுங்க அப்படின்றாரு மாட்டின் உரிமையாளர். இந்த மாட்டோட விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணி பேசி மாட்டை எடுத்துக்கலாம். மொத மாடு மூன்றாணைத்து கடைப்பல் முளைப்பு, பதிமூணு லிட்டர் கறவை திறன், ஐம்பத்தி ஐம்பத்தைந்தாயிரம் விற்பனை விலை. இரண்டாவது மாடு நான்கு பல் தலையீத்து கிடாரி, பதினைந்து லிட்டர் கற கறவை வந்து குறை இல்லாமல் கறக்கும், அறுபத்தைந்தாயிரம் விற்பனை விலை. சுழி சுத்தும் நல்ல குணமான அழகான ஒரு கருப்பு சட்டை மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஸோ இது மாதிரியான உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவு இருக்கும் பட்சத்தில் நம்ம S P T Farm YouTube சேனலை காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் மாடுகளோட விற்பனை பதிவும் ரொம்பவும் எளிதாக்கி கொடுத்துடலாம். நன்றி.